நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
சாத்தூருக்கு என் வணக்கங்கள். நீங்கள் குழுமி இருப்பது மாற்றம் வேண்டும் என்பதற்காக. நான் என்ன காரணத்திற்காக வந்தேனோ அதே காரணத்திற்காக வந்திருக்கிறீர்கள். நாம் இருவரும் ஒரே பக்கம், ஒரே கட்சி. உங்கள் கட்சி இது, உங்கள் ஆட்சியாக மலர நீங்கள் தான் ஆவண செய்ய வேண்டும். இன்னைக்கு அவங்க வந்து நாங்க தான் நீட் தேர்வுக்கு முதல்ல எதிர்ப்பு சொன்னோம், அதனால ஓட்டு போடுவாங்க. நல்ல ஐடியாங்க. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு சொல்லி அவரும் அங்கிருந்து வந்து வேண்டாங்க, இது முன்னாடியே செஞ்சிருக்கலாமே, எங்க பொண்ணு செத்து போறதுக்கு முன்னாடி. சரி, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, நீட் தேர்வு மட்டும் கொண்டு வந்துட்டு தமிழகம் முன்னேறிடுமா? உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி அதை எடுத்துட்டா தமிழகம் முன்னேறிடுமா? படிக்கிற பிள்ளைக்கு சோறு வேணாமா? குடிக்க தண்ணி வேணாமா? அதையெல்லாம் இவங்க ஏற்பாடு பண்ண மாட்டாங்க. ஆக நீட் தேர்வை நீக்கிட்டோம், அதனால ஓட்டு போடுங்கன்னா நீங்க செஞ்சது, இதுக்கு முன்னாடி செஞ்சது, உங்கள் பால் இருக்கும் கோர்ட்டு வழக்குகள் அதெல்லாம் வழக்கே இல்லை. அப்ப என்ன சும்மா கொண்டு போய் உள்ள போட்டாங்களா? கோர்ட்டு தப்பு பண்ணிருச்சா? அப்ப ஏன் மன்னிப்பு கேட்கல உங்ககிட்ட? அதனால அவங்க திருப்பி வரும்போது ஞாபகம் வச்சுக்கங்க. இப்ப என்ன போலீஸ் முடிச்சிட்டு இருக்காரு, அங்க போய் சொல்லுங்க அவங்க கிட்ட, இந்த செய்திகள்லாம் அங்க போய் சேர வேண்டும். இரு கழகங்களுமே அங்கே பார்த்து சொல்லிடுறேன், ஏன்னா அப்பதான் இரு கழகங்களுமே மக்களை கொள்ளையடித்ததை மக்கள் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சௌகரியமாக அதை மறந்திருக்கலாம். எந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டாலும் உங்க பாவம் தீராது. அதற்கான சரியான தீர்ப்பை மக்கள் 18ஆம் தேதி கொடுக்க போகிறார்கள் உங்களுக்கு. இங்கே நீங்கள் பார்க்கும் முனியசாமி அவர்களும் பாராளுமன்றத்திற்கு, திரு சுந்தரராஜன் உங்கள் சட்டமன்றத்திற்கு Makkal Needhi Maiyaத்தின் சார்பில் அங்கே செல்கிறார்கள். உங்கள் சின்னம் டார்ச் லைட்.